என்னடி எப்ப பார்த்தாலும் போன நோண்டுற? உன் புருஷன் ஒண்ணும் கேட்க மாட்டானா?
கேப்பாருடி என்ன சமையல் பண்றதுன்னு.
ஓ, இதான் ஊருக்கு பசு மாடு வீட்டுக்கு எரும மாடா? என்ன உணர, ஏதோ யோசனையா இருக்க?
ஒன்றும் இல்லடி, காலையில் பொண்டாட்டி ஃபோன் பண்ணா, அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்டா, இனி உங்க கூட சண்டையே போட மாட்டேன்னு சொன்னான். நீங்க என்ன சொன்னாலும் கேட்குறேன்னு வேற சொன்னான். நான் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன்டி.
நல்ல விஷயம் தானே உணர?
இல்லை, அது யாரு பொண்டாட்டின்னு தான் தெரியல.
என்னடா சொல்ற, ராங் காலா?
ஆமாண்டா, ஆனா அதை கேட்டதுல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஏன்டி இவ்வளோ கோவமா வர?
பக்கத்து வீட்டுக்காரன் வெளிநாடு போய் பன்னெண்டு சென்ட் வாங்கியிருக்கான். எதிர்த்த வீட்டுக்காரி பீத்திக்கிறா.
அதுக்கு ஏன்டி எழுத்து வீட்டுக்காரி பீத்திக்கிறா?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? உன்னால ரெண்டு சென்ட் இடம் கூட வாங்க முடியலையா?
ஏன் உணர, அவ ரெண்டு ஏக்கரா கேட்டா ரெண்டு சென்ட் இடம் தானே கேக்குறா, வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
டேய், அவன் வெளிநாடு போய் பன்னெண்டு சென்ட் இடம் வாங்கலடா, பன்னெண்டு சென்ட் பாட்டில் வாங்கியிருக்கான். அதை தான் இவன் உளறிட்டு இருக்கான்.
குந்தாணி நினைச்சண்டி ஓனர, ரெண்டு சென்ட் வேண்டாயா, ஒரு சென்ட் இடம் வாங்கி ஒன்பது அடி குழி தோண்டி அப்படியே அவளை நிக்க வச்சு போச்சு புரு.
மாமா, நான் ரக்க வச்சா ஏஞ்சல் மாதிரி இருப்பல்ல?
அப்ப கொம்பு வச்சா எரும மாடு மாதிரி இருப்பியா? கொடுக்கு வச்சா தேளு மாதிரி இருப்பியா? வால் வச்சா குரங்கு மாதிரி இருப்பியா?
என்ன ஏன்டி முறைக்கிற? நீ கொண்ட வச்சா கோழி மாதிரி இருப்ப.
எங்களை ஏன்டா அசிங்கப்படுத்துற?